சென்னையில இயங்கும் ஆக்சிஜன் ஆட்டோக்கள் உயிர்காக்கும் இளைஞர் குழு. தற்போது நாடு முழுவதும் விலை மதிப்பற்ற பொருட்களாக மாறியிருக்கின்ற ஆக்சிஜன் வாயு. கொரோனா இரண்டாம் அலையின் வீரியத்தை கட்டுக்குள் கொண்டுவர மத்திய மாநில அரசுகள் போராடி வரும் நிலையில் ஆக்சிஜன் தேவை அதிகரிப்பது மிகப்பெரிய பிரச்சனையாக உருவாகியிருக்கின்றது. வட மாநிலங்களில் நிலவிய ஆக்சிஜன் தட்டுப்பாடால் பலர் உயிரிழந்திருக்காங்க. இதே அவலம் தற்போது தமிழகத்திலும் நிகழ தொடங்கிவிட்டது. தலைநகர் சென்னையிலேயே அடுத்தடுத்த தினங்களில் கொரோனா நோயாளிகளின் படுக்கை வசதி கூட கிடைக்காமல் ஆம்புலன்ஸில் காத்திருந்தவாறு உயிரிழந்திருக்காங்க. பலர் ஆக்சிஜன் படுக்கை வசதி கிடைக்காமல் சிரமப்பட்டு வந்துட்டு இருக்காங்க. கொரோனா நோய் தொற்றின் தீவிரத்தை உணர்ந்த தண்டையார்பேட்டையைச் சேர்ந்த பட்டதாரி இளைஞர்கள் வசந்த்குமார், சத்யராஜ் ஆகியோர் தன்னார்வ அமைப்பு சார்பில் ஆக்சிஜன் ஆட்டோ சேவையை அறிமுகம் செய்து பலரது உயிரையும் காப்பாற்றி வந்துட்டு இருக்காங்க. கொரோனா நோயாளிகளின் உயிரை காப்பாற்றும் உன்னத சேவையில் ஈடுபட்டு வரும் குழுவிடம் பேசினோம். கடமை கல்வி மற்றும் சமூக நல அறக்கட்டளையின் உறுப்பினர் கௌரி சங்கர், எங்களின் தன்னார்வ அமைப்பு 7 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகின்றது. வட சென்னையில் பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்கள் அதிக அளவில் இருக்காங்க. அவர்களின் பிள்ளைகளை படிக்க வைத்து அவர்களின் வாழ்வாதாரத்தை உயர்த்துவதே முக்கிய நோக்கம் என்று பேச தொடங்கினார். எனினும் மற்ற சமூக பணிகளிலும் ஈடுபடுவது எங்களின் வழக்கம். கடந்த ஆண்டு கொரோனா முடக்க காலகட்டத்தில் மக்களுக்கு உணவுகளை வழங்கினோம். அவர்கள் தங்களை கொரோனாவில் இருந்து தற்காத்துக் கொள்ள முகக்கவசம், கிருமி நாசினி போன்றவற்றை இலவசமாக வழங்கினோம். இலவச கிளினிக் அமைத்து மருத்துவ சிகிச்சையும் அளித்தோம். இந்த நிலையில் தற்போது கொரோனா இரண்டாம் அலையின் தாக்கம் தனது கோர முகத்தை காட்டத் தொடங்கியிருக்கு. இதை நாங்க சற்றும் எதிர்பார்க்கல என்று யதார்த்த சூழலை வார்த்தைகளால் விவரிக்கின்றார் கௌரி சங்கர். இவரங்கம் வகிக்கும் தன்னார்வ அமைப்பு வசந்தகுமார், சத்யராஜ் ஆகியோரது தலைமையில் செயல்பட்டு வருகின்றது. இவர்கள் வட மாநிலங்களில் நிலவும் ஆக்சிஜன் தட்டுப்பாட்டை பார்த்து முன்னெச்சரிக்கையாக 10 நாட்களுக்கு முன்பு ஆக்சிஜன் ஆட்டோ சேவையை தொடங்கினார். இதற்காக ஒரு ஆட்டோவை ஏற்பாடு செய்து அதில் ஆக்சிஜன் வாயு உருளையை பொருத்தினார். தற்போது ஆக்சிஜன் வாயு உருளைக்கு கடும் கட்டுப்பாடுகள் உள்ளது. எனினும் பல மடங்கு விலை அதிகம் கொடுத்து வாங்கி மக்களுக்கு இலவசமாக வழங்கி வந்துட்டு இருக்காங்க. இவர்களின் சேவை வடசென்னையில் உள்ள பகுதிகளில் மட்டுமே ஆரம்பத்தில் தொடங்கப்பட்டது. செல்போனில் தொடர்பு கொண்டால் போதும், கொரோனா நோயாளிகளின் வீடுகளுக்கே ஆக்சிஜன் ஆட்டோ கொண்டு செல்லப்படும். மருத்துவ பரிசோதனையில் தீவிரம் அதிகமாக இருக்கும் பட்சத்தில் நோயாளிகளை மருத்துவமனைக்கு அழைத்து சென்று உதவி வந்துட்டு இருக்காங்க. தற்போது கொரோனா பரவல் அதிகமாக இருப்பதால் சென்னையில் மற்ற இடங்களில் இருந்தும் ஆக்சிஜன் தேவைக்கான அழைப்புகள் வந்துட்டு இருக்கு. எனவே மேலும் ஒரு ஆக்சிஜன் ஆட்டோவை ஏற்பாடு செய்திருக்கின்றார். களப்பணியின் போது கொரோனா பாதுகாப்பு வழிமுறைகளை முறைப்படி கடைபிடிக்கின்றனர். எங்களால் முடிந்த அளவிற்கு 2 ஆக்சிஜன் ஆட்டோக்கள் மூலம் மக்களுக்கு உதவி வருகின்றோம். சென்னை முழுவதும் ஆக்சிஜன் சப்ளை செய்ய விரும்புகின்றோம். நாங்கள் மொத்தம் 15 பேர் சுழற்சி முறையில் 24 மணி நேரமும் கொரோனா நோயாளிகளின் உயிரை காக்க இயங்கி வருகின்றோம் என்று பேச்சை முடித்துக் கொண்டார் கௌரி சங்கர். மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.